மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியோட வக்கீல் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து மெடிக்கல் விஷயமா வந்து உங்களுக்கிட்ட பணம் கேட்டாருன்னு சொன்னீங்கல்ல, அந்த பணத்தை நீங்கள் கொடுத்துருங்க, அதுக்கு பதிலாக வந்து நீ வந்து சைன் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் ராஜேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, இது கரெக்டாக வருமா, இவன் சைன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் வந்து எடுத்துப்பானா, சைன் பண்ணி கொடுன்னு சொன்னால் வந்து இவன் பண்ணி கொடுப்பானா, இல்லை இல்லை சொத்தெல்லாம் இன்னமும் உன் பேரில் தான் இருக்குன்னு சொன்னால் பணத்தை வாங்கிட்டு சைலண்ட்டாக போயிடுவானா இவன் அப்படின்ற பயம் வந்து ராஜேஸ்வரிக்கு இருக்குது. நம்மளுக்குமே அந்த யோசனை இருக்குது. இப்படி தெரிஞ்சுமே எதுக்கு விட்டுட்டு போகணும், வெறும் ராஜேஸ்வரி சொல்கிறா அப்படின்றதுக்காகலாம் வெறும் சைன் பண்ணி விட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடக்கூடாது. இப்போ எல்லாமே வந்து உங்கள் பேரில் தானே இருக்குது, நெக்ஸ்ட்டு என்ன பண்ண முடியும், அதை பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இப்போ பணம் வந்து ரொம்ப அவசரமாக தேவைப்படுறதுனால எங்கே விஜய் வந்து பணத்தை வாங்கிட்டு சைன் பண்ணி விட்டுருவாரு அப்படின்ற பயமும் இருக்குது. ஏன்னா வந்து இப்போதைக்கு அவங்க உயிரை காப்பாற்றணும் அப்படின்றது தான். அது மட்டும் இல்லாமல் வக்கீல் வந்து இப்படி ஒரு ஐடியா சொன்னதையும் வந்து ராஜேஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இங்கே விஜய் வீட்டில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ராஜேஸ்வரி கிட்ட இருந்து பணம் கேட்டு போயிட்டு ஓவராக பேசிட்டா. அந்த கோவத்துலேயே வந்து விஜய் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து மனோகர் அண்ணா கையை வந்து கடிச்சு விட்டுருக்கா. இவ எப்போ பாரு வந்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனோகரும் சைலண்ட்டாக இருந்திருக்காரு. மல்லி வந்ததும் சொல்லியிருக்காங்க, எல்லாரும் திட்டுறாங்க, ஆனால் ரேணுகா வந்து ஓவராக பண்ணிகிட்ருக்கா, ஓவராக பேசிகிட்டு இருக்கா. விஜய் வர்ற டைமில் வந்து எப்பயும் போல் விஜய் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்கா, இவங்க ரெண்டு பேரும் என்ன திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, பல்ல உத்திருவன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி வந்து பேசிகிட்ருக்கா. ஆனால் வந்து விஜய் வந்து ஆல்ரெடி இருக்கிற கோவத்தில் வந்து நீ எதுவும் பேசாத, சைலண்ட்டாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. விஜய் வந்து இவ்வளோ நாளாக சைலண்ட்டாக இருந்ததுக்கு ராஜேஸ்வரி கிட்ட சவால் விட்டு வந்ததும், இங்கே வந்து சுடர்கிட்ட வந்து கோவமாக பேசுனதும் எல்லாமே வந்து நல்லாவே இருந்துச்சு. இன்றைக்கி விஜய் வந்து அப்படியே ஒரு ஃபயர் மூடில் இருந்தார். ரேணுகாவை பிடிச்சி நல்லா திட்டி விட்டுட்டாரு. ரேணுகாவும் இருந்துட்டு, இருங்க உங்கள் எல்லாரையும் என் தங்கச்சிக்கிட்டேயும் கதிரேசன்கிட்டையும் சொல்கிறேன், அவங்க உன்னை பார்த்துப்பாங்க, திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க ரெண்டு பேரும். இந்த இவ வந்து ஓவராக கத்திட்டு இருக்கா, பேசினே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகிட்ட வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. மனோகர் வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காரு, விஜய் வந்து எவ்வளோ பாசமாக இருக்காருமா உன் மேலே, அவர் என்ன உன் அண்ணா மேலே இருக்கிற பாசத்திலேயே வந்து போய் காசு கேட்க போயிருக்காரு, அதெல்லாம் கிடையாது, உன் மேலே இருக்கிற பாசம்தான், அவன் மூஞ்சிலே முழியக்கூடாதுன்னு இருக்கிறாரு மாப்பிள்ள, ஆனால் வந்து உனக்காக கொஞ்சம் கூட யோசிக்காம ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு பணம் கேட்கறதுக்கு போயிருக்காங்க, அந்த மனசு தான்மா, அதுதான் உன் மேலே இருக்கிற பாசத்தை காட்டுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் வந்து இந்த ரேணுகாவுக்கு மட்டும் ஏன் ஒரு எண்டு கார்டு போட மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உண்மையிலே வந்து அவர் ரேணுகா இல்லை அப்படின்னு வந்து தெரியும். அவர் ரேணுகா இல்லை அப்படின்னு தெரிய வரும்போது விஜயோட இன்னொரு முகத்தை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துருவா. இப்போவே வந்து இவ்வளோ நாள் வந்து விஜய் வந்து ரேணுகா திட்டாத கொஞ்சம் பேசிட்டு அபாசமாக பேசிகிட்டு இருந்தவர் இன்றைக்கி வந்து திட்டியிருக்காரு. அந்த முகத்தை வந்து ரேணுகா வந்து இன்றைக்கி தான் பார்த்துருக்கா. அவள் இப்படியே இருந்துட்டாள்னா பரவாயில்ல, இல்லை வேணும்னே வந்து ஏதாவது பண்ணணும், மல்லி மேலே திட்டணும், இல்லை மல்லி மேலே பழிய போடணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து மாட்டிக்குவா அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஆனால் வந்து ரேணுகாவுக்கு இது புரியுமா, இல்லை நம்ம எது சொன்னாலும் இவங்க நம்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ பாட்டுக்கு ஏதாவது பண்ண போகிறான்னு நினைக்கிறேன். அப்படி தான் இவளாக வந்து மாட்டிக்கினா தான் உண்டு. ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து ரகு வந்து சொன்னால் வந்து யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் ரகு வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து விஜய் வந்து ரகுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து அவர் வெளியவே வராமல் இருக்கார். அதனால் வந்து ரகு சொல்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ரேணுகா விட்டுட்டு வந்து நைட்டு மல்லிக்கிட்டேக்கு வராரு. மல்லிக்கு வந்து ஒரே ஷாக்கிங், எப்படி ஒரு சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து வேற ஒரு இருக்கிற கோவத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு மல்லியை வந்து தூக்கிட்டு சுற்றிட்டு மல்லிக்கிட்ட அப்படியே ஒரு பாசமாக பேசிகிட்டு இருக்காரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து சாப்பாடு செய்யலை அப்படின்றதுக்காக வந்து விஜய் வந்து மல்லிக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து சமைச்சு அதை வந்து மல்லி சாப்பிட போகிறாங்க. அதுதான் அந்த பனிஷ்மெண்ட் தான். மல்லி வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து விஜயை ரசித்து பார்த்துட்ருக்காங்க. மல்லியை இப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான முகத்தோடு பார்க்குறதுக்கு. விஜயுமே வந்து மல்லி கூட இருக்கிறம்போது நல்லா ஜாலியாக இருக்காங்க. எவ்வளோதான் கோவம் இருந்தாலும் இப்போ இன்றைக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, அதெல்லாம் விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறம்போது எல்லாத்தையும் மறந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இப்படி இருக்கிறவங்கள எதுக்கு பிரித்து வச்சு நடுவில் ஒருத்தியை வர வச்சு மல்லியை ஏன் தேவையில்லாமல் கஷ்டப்படுத்திட்டு இருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. மல்லி இதுக்கப்புறமும் சைலண்ட்டாக இருந்தால் சுடர் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டா. இன்றைக்கே வந்து அவள் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருந்தா. நமக்கே வந்து எழுந்து போய் அவளை அடிச்சிடலாமா அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தா. மல்லி வந்து இதுக்கப்புறமும் ஏன் குழப்பத்தோட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. ஏன் மல்லி வந்து ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் கண்டிப்பாக வந்து விஜய் வந்து யோசிப்பார், மல்லி ஏன் இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டவுட் அவங்களுக்கும் வர ஆரம்பிக்கும். இல்லை மல்லி வந்து எங்கே விஜய் வந்து கோவப்படுவாரோ, இல்லை விஜய் வந்து ரேணுகா அக்கா மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க, அதனால் வந்து நம்மளை திட்டுவாரோ அப்படின்ற பயத்திலே வந்து மல்லி இருக்கா. இப்படியே இருந்தான்னா இவளோட ஆட்டம் வந்து இன்னும் ரொம்ப ஓவராகிடும். இதுக்கப்புறம் விஜய் வந்து மல்லிகிட்டைக்கு வந்து ரேணுகாவை கூட்டிகிட்டே வரக்கூடாது. கூட்டின்னு வந்து இன்றைக்கி மனோகருக்கு தேவையில்லாமல் அடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வர மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து ரேணுகா போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க கதிரேசன் கிட்ட, இவங்க எல்லாரும் என்னை திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, இதுக்கப்புறம் நான் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.